ஆனால் மாங்காய் வத்தல் தானே போடுற?
ம்.
சின்ன சின்னதாக போடு.
இது சுருங்கிடும்மா. இவ்வளோ பெருசுக்கு தான் போடணும் போடுறப்ப.
நான் கொஞ்ச நாள் விட்டோம்னா பழுத்துரும் எல்லாம்.
ஆ, முளைச்சிருக்காமா அந்த பட்டை.
ம்.
ஏறு.
ம். உள்ளேயே முளைச்சிருக்குது.
உள்ளே முளைச்சிருக்கு.
அதான், அதான். இன்னும் பழுக்க விட்டு முளைச்சோம்னா நல்லா இது வந்துடும். அது பாருங்க, நம்ம வீட்டு பக்கத்துலேயே அவுரி செடியை பாருங்க, வளர்க்குறோம்.
விதை கொட்டி ஏதாவது முளைச்சிருக்கு.
ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீட்டை சுற்றி காமிச்சு. பார்த்துக்கோங்க.
அப்படியே தான் இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை.
எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கிளைமேட்டு கொஞ்சம் நல்லா ஜில் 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 ஜில்லுன்னு இருக்குது. ஏன் இவ்வளோ நாள் எடுக்கலைன்னா, வெயிலின் தாக்கத்தினால எங்களுக்கு வீடியோ எடுக்கவே பிடிக்கல. இப்போ தான் கொஞ்சம் ஜில் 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 என்னதுன்னா ஆற்றுல தண்ணி வந்துட்டா அது.
ஆமா, ஆத்துல இன்னைக்கு தான் தண்ணி வந்திருக்கு, போய் பார்ப்போம்.
ம்.
ஆனா மாமா, முன்னாடி எல்லாம் தண்ணி வாய்க்காவுல ஆத்துல வந்ததுன்னா அத போய் நின்னு அதுல என்ன இருக்கு வேடிக்கை பார்க்கும் அப்படியே ஜாலியா போய்.
நீங்கள் வாய்க்கால பார்ப்பீங்க, நாங்கள் எங்களுக்கு ஆற்றுல தண்ணி வரும்.
எங்க ஊர்ல இருக்கிறது வாய்க்காவா, நாங்க அதெல்லாம் பார்ப்போம்.
எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அது. அதில் இந்த இந்த மீனெல்லாம் வரும் அதில். அது
நின்னுக்கிட்டு இச்சி துப்புறது, இச்சி எவ்வளவு தூரம் போகுதுன்னுலாம் துப்பிட்டு இருப்போம்.
அழகான ஒரு மாலை பொழுது பாருங்க. இந்த இப்படி பார்க்குறப்ப நல்லா இருக்கு பாருங்க. கொஞ்சம் பிரைட்டன் பண்ணிடுவோம். கரெக்டாக இருக்கும். இது ஒரு பொன் மாலை பொழுது. அப்பா, எவ்வளோ நாளாச்சு இந்த மாதிரி காத்தடிச்சு.
நல்லா இருக்காமா.
இனிமேல் வந்து ரெகுலராக ஒரு நாளைக்கு 4-5 வீடியோ வரும். எங்களோட தொல்லை உங்களுக்கு தாங்க முடியாது. ஒரு நாள் ஏன் வீடியோவில் போகலன்னு கேட்டீங்க, இனி ஃபுல்லாக வீடியோ வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நம்ம தொடர்ந்து வீடியோ போட முடியல ஒரு சில காரணங்களால் போட முடியல.
ஒரு சில
இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுவோம். இன்றைக்கி வந்து சரி ஈவினிங் ரொட்டீன் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். குளிச்சு கிழிச்சிட்டு தலையில இது வந்துட்டு செலிவிய கவட்டில் பூத்து பூ நல்லா இருக்கா? பூ நல்லா இல்லை, ரெண்டு பக்கம் எடுத்து போட்டிருக்கேன். அழகா இருக்கா? இன்னைக்கு பறிக்கல போல யாரும். இது அந்த அக்கா தான் நேற்று முந்தா நாள் கொடுத்தாங்க, கட்டி வைக்க முடியல, இன்றைக்கி தான் வச்சுருக்கேன். இது மாங்காய் வந்துட்டு எங்கள் ஊரில் விற்றுக்கிட்டு வந்தது. அப்புறம் இங்கே பக்கத்து வீட்டில் அந்த அக்கா வீட்டில் வந்து அவங்க வீட்டிலேருந்து மாங்காய் கொடுத்துருந்தாங்க, அவங்க கொல்லையிலேருந்து பறித்து. ரெண்டும் இருந்ததா சரி வெட்டி நம்ம வீட்டுக்கு ஊறுகாய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் வத்தல் போடுறதுக்கு தான் இது பண்ணுறேன். நம்ம வந்து அடநார்த்தங்காய் நான் எல்லாமே வீட்டுக்கு தான் இந்த வருஷம் போட்டிருக்கேன். அடநார்த்தங்காய் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் பிடிக்கும், அந்த உப்புல போடுறது. அதுக்காக அவங்களுக்காக நான் இங்கே பறித்து நல்லா போட்டிருக்கேன். இப்போ தான் அந்த பதம் வருது. காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். சொல்லும் பொழுதே எச்சி ஊறுது. இது வந்து மாங்காய் வத்தலுக்கு வந்துட்டு சரி வெட்டி போட்டோம்னா இது பண்ணிக்கலான்ட்டு இப்போ வெட்டி போடுறேன்.
போன வருஷம் ஒரு 150-200 கிலோ வெட்டி போட்டோம். இந்த வருஷம் வந்து டைம் இல்லை எங்களுக்கு,
எனக்கு அது வந்து வேலை அதிகமாக இருக்கிறதுனால நான் அதெல்லாம் நம்மளால் எங்கள் ரெண்டு ரொம்ப வேலை செய்கிறப்ப அது ஒரு மாதிரி இருக்குது.
வேலை அதிகமாகுது.
என்ன முடியுதோ அதை வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் புளியும் இப்போ கொடுக்க வேணாம்னு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா எனக்கு புளி இன்னும் ஒருத்தர் சுத்தம் பண்ணி கொடுத்தாலும் அதை நான் ஒரு தடவை உட்காந்து சுத்தம் பண்ணுறது இடுப்பு வலியெல்லாம் வருது. அதனால புளியையும் இப்போ கொடுக்கலனா
அதனால் எங்களால் ஒரு சில எங்களால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு வேலை செய்ய வேண்டாம்.
ஏன் மன உளைச்சல் ஆகுது. ஒரு சிலது மட்டும் தான் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. அப்புறம் வந்து இன்னைக்கு எங்கள் வீட்டில் சிலிண்டர் நேத்தி தீந்துருச்சு. ஆனால் இன்னும் புக் பண்ணலை நாங்கள். நேற்று வந்து ஒரு 8:30 மணி சாயந்தரம் பால் கொழுக்கட்டை செஞ்சோம். அதனால சரி லேட்டாக சாப்பிட்டுக்கலான்ட்டு நான் ஒரு 8:30 மணி 9 மணி இருக்கும். சட்னி வதக்கிறதுக்கு எல்லாம் அரிஞ்சிட்டு எண்ணெயை ஊற்றி மிளகாயை போட்டு வறுத்துக்கிட்டு இருக்க சிலிண்டர் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, அந்த இடத்த போய் பாருங்க. அங்கே தான் நல்ல வேளை வரவு சாயந்தரம் அந்த அக்கா பொறிச்சு போட்டிருந்தது. அதை வச்சு அப்படியே வெளியிலேயே அடுப்பு பற்ற வச்சு அதுக்கப்புறம் சட்னி வதக்கி இட்லி ஊற்றி சாப்பிட்டோம். கரண்ட் அடுப்பு ஒன்று இருக்குங்கிறதே நம்ம இந்த மூளைக்கு மறந்துருச்சு. இட்லி பானையும் கரண்ட் அடுப்பில் வைக்கலாம், ஆனால் அந்த நேரம் மறந்துட்டு அப்புறம் வெளியில் வச்சு சாப்பிட்டோம். இன்றைக்கி நைட்டு வெளியில தான் நம்ம விறகடுப்பு தான். இன்றைக்கி சிலிண்டர் புக் பண்ணணுன்னே தோணலை. அதுவும் இல்லாமல் இவங்களும் வெளியில் போயிட்டாங்க, அதனால புக் பண்ணலை. நாளைக்கு தான் புக் பண்ணுவோம். அது வரைக்கும் நமக்கு சிலிண்டர் இல்லாமல் இருந்து பார்ப்போம் என்ன அப்படின்னு விட்டாச்சு. இதை எல்லாத்தையுமே வெட்டி வச்சுட்டு தான் இப்போ அழுத்தமாக இருக்காமா அது. வெட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா செய்வோம்.
முதல்ல செப்பலை எல்லாம் பாதுகாப்பாக எடுத்து வச்சிருவோம்.
மழை வருதுன்னு நம்ப மாட்டாங்க. அன்றைக்கி வீட்டுக்குள்ளே மழை வந்து சொன்னதுக்கு ஏன்டா தண்ணி தெளிச்சு விட்டு மழை வருதுன்னு சொன்னு என்ன கமெண்ட்டு, ஏன்டா தண்ணியை தெளிச்சு விட்டு மழை வருதுன்னு வீட்டுக்குள்ளே சொல்கிற அப்படிங்கிறாங்க.
ஐயோ மழை வந்துடா, அட பாவிகளா.
அதனால் மழை கொட கொடன்னு அடித்தாதான்
மழை இல்லை, இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது மழை. இது வேணாம் மாங்க.
வேண்டாம் வேணாம் பண்ணியாச்சு.
சரி, இப்போ மழை வந்துட்டுனா எப்படி மாமா நம்ம வெளியில இது பண்றது?
அதெல்லாம் போயிடும். மழைலாம் நம்ம ஊர்லலாம் வராது. ஆனால் நல்லா அடிக்குது காற்று, நல்லா ஜிலு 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 ஜிலுன்னு அடிக்குது.
காத்து ஜிலு ஜிலுன்னு அடிக்குதுல, ஜிலு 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 ஜிலுன்னு அடிக்குது. இங்கே இருங்க
நானே ஒரு 2 மாங்காய் சாப்பிட்டேன்.
இருங்க, வெட்டுனாங்க செங்கா உள்ளதெல்லாம் இவங்க டிசைன்ரி வேணா பாருங்க. இவங்களுக்கு இன்னைக்கு நைட்டுக்கு சூட்டை கிளப்பி விட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து டிசைன்ரி தான் எடுத்துக்க போகுது. ஏன்னா அந்த சூட்டோட மாங்காய் அதிகமாக சாப்பிட்டா சூட்டை கிளப்பி விட்டுருன்னு சொல்லுவாங்க. ஏகப்பட்ட மாங்காய் போயிருக்கு. பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம்.
நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா அது பழமும் இல்லை காயும் இல்லை. அதுக்கு செங்கா செங் பழம்னு சொல்லுவாங்களே, செங்கா.
சரி, செம்பழம். சரி மாமா, இப்போ என்ன டின்னர் நமக்கு?
ம் டின்னர் என்னன்னாக்கா என்ன சமைக்கிறது? ம்
சமைக்கிறது சிலிண்டர் இல்லாமம்மா.
ம்
சிலிண்டர் இல்லாத காரணத்தினால் நம்ம என்ன பண்ணுவோம்?
ம்
இதுவே மண்ணாவில் இருந்தால் டக்குன்னு கடையில் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு படுத்துருக்கலாம்.
சாப்பிட்றலாம்.
எங்கள் ஊரில் நைட்டு நேரங்களில் வந்து சாப்பாடு கிடைக்காத காரணத்தினால் என்ன பண்ணுவோம்?
என்ன சமைக்கலாம் சொல்லு? சோறு அடி, சோறு அடிச்சு இந்த முட்டை சாதம் மாதிரி ஒன்று செய்யல.
முட்டை சாதத்துக்கு அதுக்கு சாஸ் வச்சிடலாம்.
சாஸ்லாம் தேவையில்ல.
இல்லைம்மா, எனக்கு மதியம் முட்டை சாப்பிட்டது இங்கே முதுவை பிடிச்சிக்கிட்டு.
ம் அதுதான் நீ முட்டை அதிகமாக சாப்பிட்ற. சரி ஓகே சொல்லு.
வேண்டாம், முட்டை வேண்டாம், வாயு.
ம் 30 வயசு தாண்டிட்டுல இனிமேல் எல்லான்னு.
30 வயசு தாண்டல, அக்டோபர் வந்தாதான் எனக்கு 31. அன்னைக்கு ஆஸ்பத்திரியில் டக்குன்னு கேட்டாங்க 31ன்னு தெரியாமல் சொல்லிவிட்டாங்கம்மா. அன்னைக்கு போன அன்னைக்கு இன்னும் நான் 30 முடிக்கலை, 30 இனிமேல் தான் முடிப்பேன்.
அதனால ஒன்றும் இல்லை.
அக்டோபர் வந்தால் தான் முடிப்பேன். சரி, மேகி செஞ்சிருவோமா பேசாம?
ம் மேகி இருக்கா?
மேகி இல்லையே, வாங்கிட்டு வரணும். போயிட்டு வரீங்களா மேகி?
எங்கே மேகினா?
அதுதாம்மா ஈஸியாக இருக்கும். ஏன்னா கரண்ட் அடுப்பு.
மேகி வேணாம்.
ம் சரி, எங்கேயாவது விருந்தாடி போயிடுவோமா? ம் சரி, சாப்பிட்டுங்க.
சரி யோசிக்கிறேன் என்ன பண்ணலாம்னு.
சரி, மழை வராது மாமா.
சரி நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டு என்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வந்துட்டு சோறு 3 வேளையுமே சோறு திங்கிறது 2 வேளையும்.
போயிட்டு ம் ம்
அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்,
எப்போ 3 வேளையும் உங்களுக்கு சோறு கொடுக்குற மாதிரி சொல்கிறீங்க. சரி, என்ன பண்ணுவோம்?
அதனால் சோறு அதிகம் சாப்பிடாம என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். லைவ்னா நேரம் சொல்லியிருப்பாங்க டக்கு டக்குன்னு.
மாமா லைவ் போடுவோமா? நம்ம லைவ் போட்டு வருஷம் கணக்காகுது. எங்கள் ஊருக்கு கும்பாபிஷேகத்துக்கு லைவ் வந்தது. நம்ம என்னைக்கு போவோம்?
சரி லைவு போடுவோம், நீ நாளைக்கு போடுவோம்.
நாளைக்கு போடுவோமா? நாளைக்கு வந்து நாங்கள் எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போகிறோம். எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் எங்கள் அம்மாச்சி வீட்டில் வந்து வயலில் பருத்தி எல்லாம் போட்டிருக்காங்க. அங்கே போயிட்டு உங்களுக்கு நாளைக்கு நம்ம லைவ் வருவோம்மா. எத்தனை மணிக்குன்னு சொல்லுவோம்மா?
ஒரு 3 மணி 4 மணி அப்போ தான் வெயில் இல்லாமல் நல்லாயிருக்கும். சரி, இப்போ என்ன எங்கே போய் சாப்பிட்டு அங்கேயாவது இப்போ விருந்தாடி எங்களை யாராவது இன்வைட் பண்ணுங்க, நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்துடுறோம், சாப்பிட்டுட்டு வந்துடுறோம். மழை வராது பரவாயில்ல, மழையை கலைக்குது காற்று. இப்போ என்ன பண்ணுறது? ம்
என்ன பண்ணலாம்னா
பெரிய வீட்டுக்கு போயிடுவோமா? போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவோமா? இப்போ எல்லாம் எனக்கு ஒரு ஜாலி. முன்னாடி அங்கே மன்னாவில் இருக்கிறப்ப வந்து கடையில் போய் ஏதாவது எனக்காவது முடியாதப்ப கடையில், இப்போ ஏதாவது எனக்கு வேலை இருந்ததுன்னா போய் அங்கே சாப்பிட்டு வந்துருங்க வீட்டிலன்னு விரட்டி விட்டு உங்களை அங்கே போய் சாப்பிட்டு வந்துடுவாங்க. நான் பொறுமையாக வேலை பார்த்துட்டு பொறுமையாக சமைக்கிறது இப்போ எல்லாம். இப்போ சரி, இப்போ இந்த காலை நேரத்துலலாம் ஒன்றும் இல்லை, இப்போ நைட்டில் என்னன்னு தெரியல. போமா,
பரட்டி விட்றாங்க. நானே போய் சாப்பிட்டு வந்துடுவேன்.
நான் தான் ஓடிடு மாமா, ஓடு ஓடு போய் அங்கே சாப்பிட்டு வந்துருங்கன்னு.
ம் நீ சமைச்சி நீ கொடுத்து நான் அது வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம் வேணாம்.
சரி, இப்போ என்ன பண்ணுவோம்? போமா, போய் சாப்பிட்டு வந்துருவோமா?
இப்போ என்ன சமைக்கலாம்னா இரு சரி வீடியோ நான் ஒரு அப்புறமா முதல்ல என்னன்னு முடிவு பண்ணிவிட்டு அப்புறமா உங்கள்கிட்ட கான்டாக்ட் வரும்.
சரி, அடிக்கிற பாப்பாவுக்கு அடிக்கிட்டா? ஆமாம், நான் ஒரு ஐடியா சொல்லவா? பாப்பாவுக்கு ஃபோன் அடிக்கிறேன். பாப்பா என்ன சாப்பாடு என்னன்னு டிஸ்கஸ் பண்ணுறேன். அங்கேயும் சாப்பாடாக இருந்தால் நம்ம கட் பண்ணிவிடுவோம். இல்லை ஏதாவது இட்லி இது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா போயிடுவோம், போய் அங்கே சாப்பிட்டு வந்துடுவோம். என்ன சிலிண்டர் போய் சிலிண்டர் இல்லைன்னு சொல்லிடுவோம், சிலிண்டர் இல்லை சமைக்கலன்ட்டு. ஆ என்ன
பார்ப்போம். சரி அப்புறம் கூப்பிடுவோம். அப்புறம் என்ன சமையல் அடுத்தது வந்து என்ன சமைக்க போகிறோமோ அதான் வீடியோவில் வரும். அது வேறு உங்கள்கிட்ட இருந்து விட்டு வருவது நல்லா சில்லு சில்லுன்னு காத்தடிக்குது. இன்னைக்கு
இல்லை இல்லை, அவங்களுக்கு இது ஜில்லு ஜில்லுன்னு காத்தடிக்கிறதுக்கு என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் எதை பேசுகிறாங்க. நான் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு பிரியாணியோட வந்துருக்கிறேன். வாங்க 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 வாங்க.
பிரியாணி பிரியாணி செஞ்சாங்களா?
ஆமாம் ஆமாம், பிரியாணி.
ம்
இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் மாங்காய் வெட்டிட்டு பேசிகிட்டு இருந்தோம். என்ன சாப்பாடு செய்யறதுன்னு சும்மா பேசிகிட்டே இருந்தோம். மழையும் லேசாக தூர்னதா சரின்னு பேசிக்கிட்டே உட்காந்துருந்தோம். அப்புறம் செல்வி அக்கா வந்துட்டு அவங்க பேரனுக்கு வந்து இன்னைக்கு பல்லு கொழுக்கட்டை சுடுறதாமா, அதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. சரின்னு அங்கே போயிட்டு இங்கே பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் வந்தாங்க. அங்கே போயிட்டு பேசிகிட்டு இருந்துட்டு கிளம்புறேன். அக்கா சாப்பிட சொல்லுது பிரியாணி நீங்குது. என்ன நானும் அது சும்மா தான் சொல்லுதுன்னு நினச்சிக்கிட்டு உண்மையிலேவா உண்மையிலேயாங்கிற பிரியாணின்ட்டு அங்கேயே சாப்பிட சொன்னாங்க. எனக்கு வந்துட்டு
ம் ம்
ஹஸ்பண்டை விட்டுட்டு சாப்பிட மனசு இல்லாத காரணத்தினால்,
நான் புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டேன் பாருங்க.
ஏன்னா நான் போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அங்கே பேசிட்டு நான் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் தானே சாமி கும்பிடுவாங்க. ரெண்டு பேரும் வர லேட் ஆயிடுச்சு. சாமி கும்பிட்டு அதுல பரோட்டா. ஐயோ, எனக்கு சமைக்கிற வேலை இல்லை, அது வரைக்கும் நன்றி.
புரோட்டா அங்கே ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுட்டு ஆம்லேட்டுக்கு.
ஆ, எதில் போடுவீங்க ஆம்லெட்டு?
ஆகா, ஏ உண்மையாக ஆம்லேட் இந்த ஒரு ஆம்லேட் வெட்டி வச்சுட்டோம் பாரு.
வாங்க, உண்மையிலே வெட்டி வச்சிருக்கிறீங்களா?
சரி வந்தவொடனே ஆம்லேட் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
இதில் தான் சரி ஏதாவது பண்ணி தர்றேன், பொரிச்சு தரலைண்ணா.
ம், பொரிச்சு கொடுத்துரு.
வெங்காயமெல்லாம் சரி, வெங்காயமெல்லாம் பட்டு உரிச்சு வச்சிருக்கேன். தங்க பட்டு குட்டி பரவாயில்லையே.
சரி, வந்தவொடனே எப்போ இடுப்பு வலிக்குது.
இதெல்லாம் சரி, என்ன மண் மாதிரி இருக்கு வெங்காயத்தில்.
ஆமாம் ஆமாம், மண்ணு தான்.
அப்போ மண்ணு தான்ப்பா தம்பி, தெரியலையே.
எப்படி மண் வந்துச்சு? மண் இருக்காது, இதில் இருந்திருக்காது.
ம், பரவாயில்லையே நண்பர்களே, இந்த இருங்க.
சரி, டக்குன்னு போடு, டக்குன்னு டக்குன்னு ஊற்று, டக்குன்னு டக்குன்னு ரெண்டு ஆம்லேட்டை போடு.
ஒரு வேலைக்கு நமக்கு வந்து இரு வேலைகளை தருவாங்க.
டக்கு டக்குன்னு ரெண்டு ஆம்லேட் போட்டு எடுத்துகிட்டு வா. சாப்பிட்டு தூங்குற மணி 9 மணி ஆகிட்டு.
சரிங்க. கரண்ட் அடுப்பில் நம்ம
அது என்ன செட் ஆகுதா அது?
மதியத்தில் தானே செஞ்சு சாப்பிட்டேன்.
ம், வெயிட்டாக உள்ள பாத்திரம் தான் ஃபிட்டாக.
அப்படி கிடையாது, இதில் வைக்க வேண்டிய பாத்திரம் தான் வைக்க முடியும்.
ஆ, ஆனால் கரண்ட் அடுப்பு மட்டும் உடனே சூடாகிதே ஆன்னு தெரியலையே.
சூடாகுது. ம், சும்மா எனக்கு முதுகு வலிக்குதுவாம்மா. நான் முட்டை சாப்பிட மாட்டேன்.
அப்படின்னா ரெண்டு மட்டும் போடு, எனக்கு மட்டும்.
யாருக்கு உங்களுக்கு ரெண்டு முட்டையெல்லாம் நைட்டில் வேண்டாம், ஒரு முட்டை போதும்.
சரி, அப்புறம் ஒன்று மட்டும் போதும். எல்லாருக்கும் வாயு தொல்லை பெரிய தொல்லையாக இருக்குது.
ஆமாம், முட்டை சாப்பிட்டா கூட எங்களுக்கு வாய்வு பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு ஏதாவது மெடிசன் எனக்கு இப்போ வந்துட்டு.
இல்லை இல்லை, இப்போ எனக்கு ஓகே தான். ஆனால் அந்த சாம்பார்லாம் அதிகம் சாப்பிட்றான் பாரு, அதுதான் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
ம், பச்சை மிளகாயெல்லாம் வேணாமா மாமா?
பச்சை மிளகா தான் போடணும், வேண்டாம் விட, அதெல்லாம் சும்மா அடிச்சு விடு.
வேண்டாம்.
உப்பு போட்டு.
அடுப்பு இல்லாமல் நம்ம என்ன பண்ண முடியும்? ஆமா, தம்பி என்ன தெரியுமா ஃபர்ஸ்ட் எடுத்தான்?
ம், பேனா தான் எடுத்தானே?
ஃபர்ஸ்ட் பேனா தான் எடுத்தான். அதுக்கப்புறம் என்ன எடுத்தான்? அதுக்கு ரெண்டாவது
மண்டி போட்டு வந்தானே? ம், ஆமாம்.
ஆமா, வண்டி விட்டு வர்றான்ல, வண்டி விட்டு வந்து ஃபர்ஸ்ட் பேனா எடுத்தான்.
ம்
அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை எடுத்தான். மூணாவதா நகை கொலுசெல்லாம் இருக்கு, அதை தாண்டி போய் பணத்தை எடுத்தான்.
ம்,
ஃபர்ஸ்ட் பேனா எடுத்த உடனே எல்லாரும் ஒரே டயத்துல சவுண்டு விடவும் அழுதுட்டான் பயந்து, என்னடா இப்படி ஒரு சவுண்டு கேக்குதுன்ட்டு.
அழுதுட்டானே.
பல் கொழுக்கட்டைன்னு கிராமத்துல வந்துட்டு பல்லு முளைச்சிருச்சுன்னா கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து முட்டையிடுவாமா. வெங்காயத்தை கொஞ்சம் பெருசா வெட்டி இருக்கிறீங்க, கொஞ்சம் பொடிசா வெட்டாம.
எனக்கு தெரிஞ்சதான் வெட்டியிருக்கிறேன். ஸோ உனக்கு முட்டை கேட்க முடியாது, அப்புறம் கேட்கக்கூடாது.
ஏமா நான் என் பேனாவை கேட்க மாட்டேன் மாமா.
அப்புறம் ஆனால் சாப்பிட்றத பார்த்தா ஐயோ சாப்பிட்றத பார்க்க நான் ஆசையாக இருக்குது அப்படின்னு ஒரு உருண்டை கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்.
கேட்டா தர மாட்டீங்களா? தருவீங்க. காலையில் நாளைக்கு புக் பண்ண சொல்லவா பாப்பாவை?
ம்,
நம்ம நாளைக்கு ஊருக்கு போகிறோம் தானே?
ஊருக்கு போகிறோம்.
அப்போனா நாளைக்கு வேணாம் விடுங்க. ஞாயிற்றுக்கிழமையும் அங்கே பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன். ஐயோ நாளைக்கு ஊருக்கு போகிறோம், சிலிண்டர் புக் பண்ண மாட்டோம். நாளை நாளைக்கு அங்கே பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன், அதனால அன்னைக்கு சமைக்க மாட்டோம். திங்கக்கிழமை புக் பண்ணிக்கலாமா பேசாம? ஆமாம், திங்கக்கிழமை
நான் நினைக்கிறேன் அடுப்பை சிலிண்டரே வேண்டாங்கிறேன்.
சரி விடுங்க. நம்ம சிலிண்டர் இல்லாமல் எவ்வளோ நாள் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது.
ம்.
இது நைட் மழை இப்போ எதுவும் இல்லைன்னா நம்ம வந்து சமைச்சிடலாம். நம்ம தின்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். ஸ்லோ பண்ணி வச்சா ஹீட் ஆக லேட் ஆகுது. அதிகமாக வச்சா புகையாக வருது.
சரி, நான் போய் சாப்பாடை ரெடி பண்ணி வீடியோ போட்டேன்.
வீடியோ போட்டிங்களா?
ரெடி ஆச்சா இல்லையா?
ம், ஆகிட்டு
ஒரு மஞ்சள் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடலாம், நல்லாயிருக்கும்.
போடவா?
வேணா விட, சும்மா போட்டு போட்டு கொடு. ஏதோ கடமைக்கே செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
மாமா இந்த அப்படி இல்லாமா?
நான் கஷ்டப்பட்டு வெங்காயம்லாம் வெட்டினேன்.
சரி, உனக்கு பர்ஃபெக்டாக செஞ்சு தரேன்.
வேணாம் வேணாம் விடு, பசிக்குது எனக்கு.
ஆ, அவ்வளோதான். இதுக்கு மேலே வச்சா அடி பிடிச்சிரும்.
இதுக்கு மேலே பொறுமை காக்க முடியாது.
அம்மா, இது எங்கே வாங்கினது?
பக்கத்து கடையில்
இங்கே ஒரு 3 4 5 பரோட்டா வாங்கியிருக்கீங்க.
வேதபுரத்து பரோட்டா அது.
எவ்வளோ அம்மா அந்த பரோட்டா ஒன்று?
இன்னும் 6 ரூபா.
ம், 6 ரூபா.
6 ரூபா.
பாருங்க, என்ன சமையல் தான் செய்யறதுன்னு தெரியலன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒன்று ஒரு பரோட்டா
6 ரூபாங்கிறோம், 12 ரூபா. ம். அப்போ மண்ணாவளியும் எவ்வளவு? 15 ரூபா ஒரு பரோட்டா.
10 ரூபா தான் மன்னார்குடியில்.
ஒரு சில கடையில் 15 ரூபா, இங்கே 12 ரூபா.
இங்கே 12 ரூபா.
ஒரு பரோட்டா 12 ரூபா.
இந்த நம்ம ஊரில் இந்த வியாபாரத்தில் வேற பொருள்லாம் போய் தேடினோம்னா ஒன்றும் கிடைக்காத. ஆனால் பரோட்டாவை மட்டும் 12 ரூபா விற்கிறாங்க பாருங்க. பாருங்க, என்ன சமைக்கணும்னே தெரியலன்னு குழம்பிட்டு இருந்தோம். நமக்கு சுட சுட நைட்டில் பிரியாணி, பரோட்டா இருக்குது, முட்டை இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். ஆமாம், சாப்பிட்றேன். சாப்பிடுவோமா?
ம்.
நல்லா இருக்கும்.
சரி, எனக்கும் பசி எடுக்குது.
ம், வாங்க வாங்க.
பிரியாணி, பரோட்டா, முட்டை பொரியல், மட்டமான முட்டை பொரியல்.
ம், நைட்டில் பிரியாணி சுட சுட, அது மழை அப்படியே வேர்க்கிறது தெரியுதா உங்களுக்கு? ஏன்னா மழை அப்படியே இருட்டிட்டு சன்னமாக தூறுது. நல்லாயிருக்கு.
சரி, எனக்கு பசி எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு இன்ட்ரோ ஃபினிஷ் பண்ணிக்கலாம் வீடியோவை.
ம் ம்.